சரஸ்வதி தேவி அவதரித்த நாளாக வசந்த பஞ்சமி நாள் கருதப்படுகின்றது வசந்த பஞ்சமி நாளில் சொல்ல வேண்டிய சரஸ்வதி தேவியின் நூற்றி எட்டு போற்றி துதிகள் ஓம் வே போற்றி ஓம் அறியாமை தீர்ப்பாய் போற்றி ஓம் அன்பின் வடிவே போற்றி ஓம் அனுபூதி அருள்வாய் போற்றி ஓம் அறிவு கடலே போற்றி ஓம் அளத்தற்கு அறியவளே போற்றி ഓ അന്നവഹിയേ പോറ്റി ഓം അഖില ലോക ഗുരുവേ പോറ്റി ഓം അരുളിൻ പെറപ്പിടമേ പോറ്റി ഓം ആസാണവളെ പോറ്റി ഓം ആനന്ദ വടിവേ പോറ്റി ஓம் ஆதார சக்தியே போ ஓம் இன்னப்பாய்போற்றி ஓம் சுகம் தருவாய் போற்றி ஓம் ஈரநெஞ்சம் கொண்டாய் போற்றி ஓம் ஈடேற செய்பவளே போற்றி ஓம் உண்மை பொருளே போற்றி ஓம் உள்ளத்து குறைபவளே போற்றி ஓம் ஊமையை பேச போற்றி ஓம் எண்ணம் போற்றி ஓம் ஏடு கையில் ஏந்தியவளே போற்றி ஓம் ஓங்கார வடிவினளே போற்றி ஓம் கலை ஞ்சியமே போற்றி ஓம் கற்போற்கு இனியவளே போற்றி ஓம் கலைஞான செல்வியே போற்றி ஓம் கரை சேர்க்கம் கண்ணே போற்றி ஓம் கலைவாணி தெய்வமே போற்றி ஓம் காட்சிக்கு இனியவளே போற்றி ஓம் காயத்ரி யாயருள்பவளே போற்றி ஓம் குருவாக உபதேசிப்பவளே போற்றி ஓம் போற்றி ஓம் குணக்குன்றானவளே போற்றி ஓம் ചിത്രം പൊറപ്പവളേ പോറ്റി ഓം സന്തേകം പോകി ഓം സച്ചിതാനന്ദൊരു പോറ്റി ഓം സാന്ത സ്വരൂപിണിയേ പോറ്റി ഓം സാറോർ നെഞ്ചിനളേ പോറ്റി ഓം സാരദാംബികയെ പോറ്റി ഓം സിറ്റം തെളിവിപ്പായ് പോറ്റി ിത്തി അളിപ്പവളെ പോറ്റി ഓം സ്രുതിക്ക് ആധാരമേ പോറ്റി ഓം സുത്ത്ഞാന വടിവേ പോറ്റി ഓം ഞാനക്കടലാനായി പോറ്റി ഓം ജ്ഞാനം തന്തരുൾവായ്പോറ്റി ഓം ഞാന പൂങ്കോതയെ പോറ്റി ഓം ഞാനേശ്വരിയെ പോറ്റി ഓം വരമ്പേ പോറ്റി ഓം ഞാന ആശ്രിയയെ പോറ്റി ഓം ഞാനത്തിൻ്ലേ പോറ്റി ഓം തവത്തിൽ ആൾന്നവളെ പോറ്റി ഓം തകൈമ തരുപവളേ പോറ്റി ഓം തഞ്ചം മളിപ്പവളെ പോറ്റി ഓം தாயான தயாபரியே போற்றி ஓம் தன்னருள் தருவாய்ப் போற்றி ஓம் துதித்தவர்க்கு துணையே போற்றி ஓம் நவமி தேவதையே போற்றி ஓம் நவராத்திரி நாயகியே போற்றி ஓம் நன்னெறி தருபவளே போற்றி ஓம் நலம் அளிப்பவளே போற்றி ஓம் நாவிற்கு அரசியே போற்றி ஓம் நல்லவர்களின் மனமே போற்றி ஓம் நாணயம் அருள்வாய் போற்றி ஓம் நான்மறை நாயகியே போற்றி ஓம் நாவில் உறைபவளே போற்றி ஓம் நாதத்தின் தலைவியே போற்றி ஓம் போற்றி ஓம் நித்திய ஒளிவடிவே போற்றி ஓம் நிமலையாய் நின்றவளே போற்றி ஓம் வளர்பவளே போற்றி ஓம் நிறைவு அளிப்பவளே போற்றி ஓம் நுட்பம் கொண்டவளே போற்றி ஓம் பண்ணின் இசையே போற்றி ஓம் பாட்டின் ஆதாரமே போற்றி ஓம் பாவலர் நாடும் பண்பே போற்றி ஓம் प्रणवस्वरूपमी ओम् ब्रह्मनि नयकिये ओम् ब्रह्मज्ञानवडिवेटि ஓம் போற்றி ஓம் பூரண வடிவானவளே போற்றி ஓம் புவனத்தை காப்பவளே போற்றி ஓம் புத்தகத்தில் உறைபவளே போற்றி ஓம் மனம் வாக்கு கடந்தவளே போற்றி ஓம் மங்கள வடிவானவளே போற்றி ஓம் மந்திர பொருளானவளே போ പോറ്റി ഓം മായയളിപ്പവളെ പോറ്റി ഓം മുനിവർ നെഞ്ചമർന്നായ്പോറ്റി ഓം മുറ്ററി അറിവേ പോറ്റി ഓം മുക്കാലം ഉണർന്നവളെ പോറ്റി ഓം മൂലമന് വടിവിനളേ പോറ്റി ഓം മൂലനാളിൽ വന്നവളേ പോറ്റി ഓം அழிப்பவளே போற்றி ஓம் மேதையாக்குபவளே போற்றி ஓம் மேன்மை தருபவளே போற்றி ஓம் ஜாகத்தின் பலனி போற்றி ஓம் ஜோகத்தின் பயனி போற்றி ஓம் வழித்துணை போற்றி ஓம் வரம் அருள்பவளே போற்றி ஓம் வாணி சரஸ்வதியே போற்றி ஓம் வாக்கின் நாயகியே போற்றி ஓம் வித்தக வடிவினலே போற்றி ஓம் வித் யாலக்ஷ்மியே போற்றி ஓம் வெண்கலை பூண்டவளே போற்றி ஓம் வெள்ளை மனத்தாளே போற்றி ஓம் பெண்தாமர போற்றி ஓம் வீணை ஏந்தியவளே போற்றி ஓம் வீட்டின்பம் தருவாய் போற்றி ஓம் வேதத்தின் உட்பொருளே போற்றி ஓம் வாழ்விப்பாய் போற்றி போற்றி